Tube Tamil வணக்கம். அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப், ரஷ்ய அதிபர் புட்டின் இருவருக்கும் இடையே சந்திப்பு வருகின்ற வெள்ளிக்கிழமை பதினைந்தாம் திகதி அமெரிக்காவினுடைய அலாஸ்காவில் நடக்கும் என்று அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இதுவரை துருக்கி, எமிரேட்ஸ், சவுதி அரேபியா இந்த இடங்களில் நடக்கும் என்று கருதப்பட்ட இந்த சந்திப்பு அமெரிக்காவினுடைய அலாஸ்காவில் நடைபெறப் போகின்றது. அமெரிக்க அதிபர் டொனால்ட் ட்ரம்ப் தன்னுடைய சமூக வலைத்தளத்தில் இதை உறுதி செய்தார். அதுபோல ரஷ்யாவின் தலைநகர் மாஸ்கோவும் இந்த சந்திப்பை உறுதி செய்திருக்கின்றது. இந்த சந்திப்பு சாதாரண சந்திப்பு அல்ல. ஐரோப்பா, அமெரிக்கா மட்டும் அல்ல, உலக ஒழுங்கை மாற்றக்கூடிய ஒரு சந்திப்பாக இருக்கும் என்று கருதப்படுகின்றது. ஆகவே வரலாற்று புகழ் இல்லாவிட்டாலும் வரலாற்றில் எழுதப்படக்கூடிய ஒரு சந்திப்பாக அமைய போகின்றது. உக்ரைனுடைய நிலத்தை ரஷ்யாவிற்கு தாரை வார்த்து கொடுப்பதற்காகவா நீங்கள் இருவரும் அலாஸ்காவில் கூடுகின்றீர்கள் என்ற கேள்விக்கு டொனால்ட் ட்ரம்ப் கொடுத்திருக்கின்ற பதில், ரஷ்யாவில் லட்சக்கணக்கானவர்கள் இறக்கின்றார்கள், உக்ரைனிலும் அதே போல இறக்கின்றார்கள், இருதரப்பிலும் உயிரிழப்புகள் நடைபெறுகின்றது. நிலத்தை பற்றி பேசி என்ன பயன், உயிர் முக்கியமா நிலம் முக்கியமா என்று அவர் கேட்டிருக்கின்றார். மூன்றரை வருடங்களாக போய்கொண்டிருக்கின்ற உயிர்களுக்கு இந்த நிலம் விலையாகாது என்றும் அவர் குறிப்பிட்டிருக்கின்றார். மேலும் உக்ரைனினால் தன்னுடைய சொந்த நிலத்தை காப்பாற்ற முடியவில்லை. இப்பொழுது ஐந்தில் ஒரு பங்கு நிலத்தை அது ரஷ்யாவிடம் பறிகொடுத்து விட்டது. அதேவேளை ரஷ்யாவிற்கு சொந்தமான குர்ஸ்க் பகுதியில் உக்ரைன் நிலத்தை கைப்பற்றியது. ஆனால் இப்பொழுது மிக மிக சொற்பமான இடமே உக்ரைனுடைய கையில் இருக்கின்றது. இந்த போரில் இன்றைய நிலையில் பார்ப்போமாக இருந்தால் ரஷ்யா பெருந்தொகையான நிலத்தை கைப்பற்றி விட்டது என்று அவர் குறிப்பிடுகின்றார். இதற்கு முன்னதாக அமெரிக்காவிலிருந்து வெளிவருகின்ற ப்ளூம்பர்க் பத்திரிகை கூறுகின்ற பொழுது, அமெரிக்காவும் ரஷ்யாவும் இரகசிய திட்டம் ஒன்றை எழுதி வைத்திருக்கின்றார்கள் என்றும், இந்த இரகசிய திட்டத்தின் படி அள்ளு கொள்ளையாக அள்ளியது போல உக்ரைனிடமிருந்து ரஷ்யா எவ்வளவு நிலத்தை கைப்பற்றியதோ அவ்வளவு நிலப்பகுதியும் ரஷ்யாவிற்கே சொந்தம் என்று அமெரிக்கா அதற்கு அனுமதி வழங்கப் போகின்றது என்று எழுதியிருக்கின்றது. இதை உக்ரைன் எழுதி கொடுக்குமாக இருந்தால் கார்சன் சப்போரிச்சாவில் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற யுத்தத்தை ரஷ்யா தானாக நிறுத்திவிடும் என்றும் அது கூறியிருந்தது. இதுதான் செய்தி. ஆனால் வெள்ளை மாளிகை அதை வன்மையாக மறுத்திருந்தது. இது மட்டும் உண்மையாக இருக்குமாக இருந்தால் பின்வரும் ஆபத்துக்கள் நடைபெறும். முதலாவது, புட்டினுடைய யதார்த்தத்திற்கு ஒவ்வாத உலகத்தால் ஏற்றுக்கொள்ளப்பட முடியாது என்று இரண்டாவது உலக மகா யுத்தத்தின் பின்னர் அகில உலகமும் ஒன்றிணைந்து சொன்ன வாசகங்களை மீறி புட்டினுக்கு இன்னொரு நாட்டினுடைய நிலத்தை எழுதி கொடுக்கின்ற செயலை அமெரிக்கா செய்கின்றது. இது மாபெரும் சிக்கல்களை ஏற்படுத்தக்கூடியது. இரண்டாவது, இவ்வளவு காலமும் போராடி லட்சக்கணக்கான உயிரையும் நிலைமைகளையும் இழந்து நிற்கின்ற உக்ரைனுக்கு ஏன் போராடினோம் என்பது தெரியாத அளவிற்கு பலத்த அவமானத்தை ஏற்படுத்தி இந்த கதையை முடிக்க பார்க்கின்றார்கள். இப்படி ஒரு விவகாரத்திற்கு உக்ரைனிய அரசு உடன்படுமாக இருந்தால் முன்னர் உக்ரைனில் இருந்து ரஷ்யாவினுடைய கையாளாகிய விக்டர் ஜனுகோவிச்சை விரட்டி அடிக்க உக்ரைனிய மக்கள் வீதியில் இறங்கி போராடியது போல இப்போதைய வோலோடிமிர் செலன்ஸ்கி அண்ட் கம்பெனிக்கு எதிராகவும் உக்ரைனிய மக்கள் களமிறங்குவார்கள் என்பதை ரஷ்யாவும் அமெரிக்காவும் தூரத்து பார்வையில் கண்டுபிடிக்க தவறியிருக்கின்றன. நான்காவது, டொனால்ட் ட்ரம்பினுடைய பேச்சுவார்த்தை முயற்சிகள் சரியாக இருக்குமாக இருந்தால் இதுவரை ரஷ்ய அதிபர் புட்டின் கைப்பற்றிய நிலத்தை தவிர மேலதிக நிலங்களையும் அவருக்கே எழுதி கொடுத்து தடுத்து வைத்திருக்கின்ற பகுதியில் இருந்து உக்ரைனிய படைகள் வெளியேற வேண்டி வரும். எனவே ரஷ்ய அதிபர் பிடித்த நிலங்கள் மட்டுமல்ல, பிடிக்காத நிலங்களையும் அவருக்கு போனஸாக வழங்குவதற்கு டொனால்ட் ட்ரம்ப் முயற்சி எடுக்கின்றார். இப்படியொரு தீர்வைத்தான் டொனால்ட் ட்ரம்ப் ஏற்படுத்த போகின்றார் என்றால் அமெரிக்காவை வைத்து எதற்காக இதை பேச வேண்டும்? நேரடியாக உக்ரைனிய அதிபரே ரஷ்ய அதிபருக்கு தொலைபேசி செய்து இந்த இடங்களை எழுதி தருகின்றேன் என்று எழுதி கொடுத்துவிட்டு போய்விடலாமே, எதற்கு அமெரிக்கா என்ற கேள்வியும் இருக்கத்தான் செய்கின்றது. அடுத்த விடயம், ஒரு நாட்டிலிருந்து நிலத்தை பிரித்து கொடுப்பது என்பது ஒரு நாட்டை பிளவுபடுத்தும் செயலாகும். தனி இரண்டு நாடுகள் இணைந்து இன்னொரு நாட்டை பிளவுபடுத்த முடியுமாக இருந்தால் ஐக்கிய நாடுகள் சபை எதற்காக, உலக சமுதாயம் எதற்காக என்ற கேள்வி எழும். உக்ரைனினுடைய அடிப்படை சட்டத்தில் அப்படி பிளவுபடுத்துவதற்குரிய எந்த விதமான வழிமூலகங்களும் கிடையாது. ஆகவே உக்ரைனிய அதிபர் மக்களினுடைய அனுமதி இல்லாமல், சட்டத்தினுடைய அனுமதி இல்லாமல் இத்தகைய ஒரு முடிவில் கையெழுத்து வைக்க முடியாது. இது உக்ரைனிய அதிபர் வோலோடிமிர் செலன்ஸ்கியினுடைய தாய் வீட்டு நிலம் அல்ல உக்ரைன். அமெரிக்காவிலிருந்து வெளிவரும் யூ டி பி செய்திகளின்படி டொனால்ட் ட்ரம்ப் கொடுக்க இருக்கின்ற நிலப்பரப்பினுடைய அளவை குறைக்க முடியுமா என்று ரஷ்யாவுடன் பேசுவார் என்றும் கூறுகின்றது. ஆனால் இதை உக்ரைன் ஒரு காலமும் ஏற்பதற்கான வாய்ப்புகள் இல்லை. டொனால்ட் ட்ரம்பால் உக்ரைன் மீது அழுத்தம் எதையும் கொடுக்க முடியாது. ஏனென்றால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் உக்ரைனுக்கு ஏற்றுமதி செய்கின்ற ஆயுதங்கள் குறைவாக இருக்கின்றது. உக்ரைனுக்கான உதவி ஐரோப்பாவில் இருந்தே அதிகமாக செல்லுகின்றது. ஆகவே உக்ரைன் யாருடைய பேச்சை கேட்க வேண்டுமாக இருந்தால் ஐரோப்பாவினுடைய பேச்சை தான் கேட்க வேண்டும். ஆனால் இப்பொழுது டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பா என்ற ஒரு கண்டம் இருப்பதே தெரியாதது போல ரஷ்ய அதிபரை அலாஸ்காவிற்கு அழைத்து பேசுகின்றார். எனவே ஐரோப்பா அமைதியாக பார்த்து கொண்டிருக்கின்றது. எப்படி ரஷ்ய அதிபருக்கு அழுத்தம் கொடுத்து அவரை யுத்த நிறுத்தத்தில் ஈடுபட வைக்க டொனால்ட் ட்ரம்பினால் முடியவில்லையோ, எப்படி இஸ்ரேலிய பிரதமரை போர் நிறுத்தத்தை செய்து தாக்குதலை நடத்தாமல் தடுக்க வைக்க டொனால்ட் ட்ரம்பினால் முடியவில்லையோ அதுபோல உக்ரைனையும் தடுக்க முடியாத நிலையை டொனால்ட் ட்ரம்ப் சந்திக்க போகின்றார் என்பதே இந்த பாதையில் சென்றால் வரக்கூடிய முடிவாக இருக்கலாம். மேலும் டொனால்ட் ட்ரம்ப் ஐரோப்பா என்றொரு கண்டம் இருப்பதையே மறந்து இந்த காரியத்தை செய்வதானது டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்யாவும் இணைந்து ஐரோப்பாவினுடைய தலைவிதியை தீர்மானிக்க முற்பட்டு இருப்பதானது ஐரோப்பாவிற்கு பலத்த எரிச்சலை ஏற்படுத்தும். இரண்டாவது உலக மகா யுத்தம் நடைபெற்ற இடம் ஐரோப்பா தான். எனவே உலகத்தினுடைய தலைமை நிலம் ஐரோப்பா கண்டம்தான் என்று இதுவரை ஐரோப்பா கருதி வந்த அந்த கனவை மாற்றி ஐரோப்பா தோற்றுப்போன ஒரு கண்டம் என்பது போல அமெரிக்காவும் ரஷ்யாவும் களம் இறங்கி இருப்பதை ஐரோப்பா ரசிக்கும் என்று கூற முடியாது. எனவே என்ன விலை கொடுத்தாவது இதை தடுப்பதற்கு ஐரோப்பா முயற்சி எடுக்கும் என்பதையும் வரும் நாட்கள் காட்டலாம். ஐரோப்பாவும் அமெரிக்காவும் ஒன்றாக இணைந்து சகோதரர்கள் போல செயற்பட்ட காலத்தை உடைத்து ஐரோப்பாவை கைவிட்டு ரஷ்ய அதிபர் புட்டினுக்கு சலுகைகளை செய்ய முற்படுகின்றார் டொனால்ட் ட்ரம்ப் என்கின்ற விசனம் ஐரோப்பிய அரங்கில் இனி கிளம்பும். ஆனால் போர் செய்வதற்கு முன்னர் ஒரு நாட்டின் மீது பொருளாதார தடைகள், உள்நாட்டு கலவரங்கள், அந்த நாட்டிற்கு எதிரான எதிர்ப்புகள் போன்ற சகல விடயங்களையும் மேற்கொண்டு அந்த நாட்டை வெற்றி பெற முடியாத அளவிற்கு தள்ளிவிட்டு அதன் பின்னர் தாக்குதலை நடத்துகின்ற அமெரிக்காவினுடைய தந்திரம்தான் இப்பொழுது ஐரோப்பாவிற்கு பொருளாதார ரீதியாக தடைகளை விதித்து வரியை உயர்த்தி அவர்களுடைய கால்களை கட்டியிருக்கின்றார். ஆகவே அவர்கள் போரை நடத்த முடியாத அளவிற்கான நெருக்கடியை உருவாக்கிய இந்த இடத்திற்கு செல்லுகின்றார்கள் என்பது கூர்ந்து கவனிக்கத்தக்கது. ரஷ்ய அதிபரை பொறுத்த வரையில் இதற்கு அவர் உடன்படுவது புத்திசாலித்தனமானது. அமெரிக்கா ஐரோப்பிய ஒன்றிய உறவில் வெடிப்பை ஏற்படுத்துவது மிக மிக முக்கியமானது. அதை ஏற்படுத்துவதில் அவர் ஏறத்தாழ வெற்றி பெற்றிருக்கின்றார். இதைத்தான் சீனாவும் விரும்புகின்ற காரணத்தினால் சீனா இப்பொழுது ஆனந்தம் அடைவதற்கான வாய்ப்புகள் உண்டு. இந்த இடத்தில் உக்ரைனுடைய தலைவிதியை மட்டும் எழுதவில்லை, ஐரோப்பாவினுடைய தலைவிதியையும் அமெரிக்க அதிபரும் புட்டினும் இணைந்து எழுதுகின்றார்கள் என்பதுதான் வேடிக்கை, ஆனால் உண்மையாகவும் இருக்கின்றது. உக்ரைனிய அதிபர் எதுவும் செய்ய முடியாது மௌனமாக இருக்கின்றார். ஐரோப்பா எதுவும் செய்ய முடியாது மௌனமாக இருக்கின்றது. டொனால்ட் ட்ரம்பும் ரஷ்ய அதிபர் புட்டினும் என்னதான் முடிவெடுக்கப் போகின்றார்கள் என்பதை பார்த்து அதற்கு பின்னர் வீச இருக்கின்ற புயல்தான் பெரும் புயலாக அமையும் என்பது குறிப்பிடத்தக்கது. அமெரிக்கா ஐரோப்பாவிற்கு எத்தகைய கசப்புகளை ஏற்படுத்தியதோ, ரஷ்யா ஐரோப்பாவிற்கு எத்தகைய கசப்புகளை ஏற்படுத்தியதோ, இந்த இருவரும் சம அளவிலான கசப்பை ஐரோப்பிய நாடுகளிடமிருந்து சந்திப்பதற்கான வாய்ப்புகள் வந்தாலும் ஆச்சரியப்படுவதற்கு இல்லை. இது டியூப் தமிழனுடைய உலக செய்திகளுக்காக டென்மார்க்கில் இருந்து கீசே துறை. வணக்கம் உறவுகளை.